ஐஃபோனோட பேக் கேஸ் ப்ரோ, ஐஃபோனோட டெம்பர் கிளாஸ் சரிங்களா?
ஆ ஆ
பேக் ஸ்கின் ஒன்று, பேக் ஸ்கின் ஒன்று, converter C to iPhone converter ஒன்று, ஒரு கேமரா ப்ரொடெக்டர் ஒன்று, கேபிள் ப்ரொடெக்டர் ஒன்று ப்ரோ.
பேக் ஸ்கின்னு. okay. ஆ ஆ ஓகே ஓகே.
இது எல்லாமே சேர்த்து வெறும் 350 ரூபா ப்ரோ.
350 ரூபா தானே?
வெறும் 350 ரூபா சரிங்களா?
ஆ 480 தான்.
480.
7 in 1.
இது கம்பல்சரி பிராண்ட், 100% ஒரிஜினல்.
ஓகே.
500 ரூபாய். லேப்டாப் ஸ்கின் ப்ரோ, சேம் அதே பிரைஸ் தான். லாஸ்ட் வீடியோல போட்டு 120ன்ட்டு இன்னும் ஸ்டாக் கொஞ்சம் தான் இருக்கு.
ம் 120 தான்.
இதுவும் 120 தான் ப்ரோ. இந்த வீடியோல 120 தான்.
ஆ 11D.
40 ரூபா ப்ரோ. 11D 40 ரூபா.
Hi hello friends, welcome to D17 channel. D17 offer, ஆஃபர்னா D17 channel.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை கீழ்பாக்கில் லொக்கேட்டாக இருக்கிற மொபைல் வேர்ல்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸு. இப்போவுமே சரியான ஆஃபர் கொடுக்க போறாரு. ஒரிஜினல் ஆக்சசரிஸ் வேணும் மொபைலுக்கு, சார்ஜராக இருக்கட்டும், ஹெட்டாக இருக்கட்டும், கேபிள்ஸாக இருக்கட்டும், ஹெட்செட்டாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் தைரியமாக வந்து வாங்கிக்கோங்க. ஒரிஜினல் 100% ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டோம், எப்படி இந்த ரெஸ்பான்ஸு?
அதுக்காக தான் ப்ரோ ஃபஸ்ட்டு கஸ்டமர்லாம் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ப்ரோ சரிங்களா?
ஆ
ஏன்னா நான் லாஸ்ட்டாக ஒரு 2-3 இயர்ஸாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆ
எப்பவுமே இல்லாத சப்போர்ட் இந்த டைம் கொடுத்தாங்க.
ம்
ஏன்னா இந்த டைம் தான் நான் ஒரிஜினல் அக்சசரிஸும் நல்ல பொருளை மட்டும் தான் சேல் பண்ண போறேன்னு சொன்னது இந்த லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் தான். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து பெருசாக பண்ண போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் ப்ராடக்ட் வச்சு தான் பண்ணோம், அதே நல்ல ரெஸ்பான்ஸு. இப்போ பெருசாக ப்ரோ, லாஸ்ட் டைம் நம்ம பண்ணது வந்து லேப்டாப் ஸ்கின்னு ப்ரோ, சேம் அதே ப்ரைஸ் தான். லாஸ்ட் வீடியோவில் போட்டு 120ன்ட்டு இன்னும் ஸ்டாக் கொஞ்சம் தான் இருக்கு.
ம் 120 தான்.
இதுவும் 120 தான் ப்ரோ. இந்த வீடியோவில் 120 தான்.
ஆ ஆ
அதே போல் டெம்பர் கிளாஸ் கொடுத்தோம் ப்ரோ சரிங்களா? 60 ரூபான்னு கொடுத்தோம். டி ப்ளஸ் சேம் அதே தான் ஸ்டாக் இறங்கியிருக்கு ப்ரோ சரிங்களா?
ஓகே
டி ப்ளஸ் ஸ்டாக் வந்திருக்கு சரிங்களா?
ஓகே.
உங்களுக்கு டி ப்ளஸ் இல்லை என்கிட்ட 60 ரூபா இல்லைன்றப்போ 40 ரூபா ப்ரோ. 11D 40 ரூபா சரிங்களா?
11D. ஓகே. ஆ
அப்புறம் சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துட்டா ப்ரோ.
ஆ ஆ
ஐஃபோனோட பேக்கேஜ் வந்து 250 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சு தான் ப்ரோ பண்ணிட்டே இருக்காங்களே.
ம்
ஏன்னா ஐஃபோன்னாலே ஒரு மார்ஜின் வச்சிடுறாங்க சரிங்களா?
ஆமாம்.
நம்ம ஷாப்ல வந்து ஐஃபோனோட பேக்கேஜ் ப்ரோ, ஐஃபோனோட டெம்பர் கிளாஸ் சரிங்களா?
ஆ ஆ
பேக் ஸ்கின் ஒன்று, பேக் ஸ்கின் ஒன்று, converter C to iPhone converter ஒன்று, ஒரு கேமரா ப்ரொடெக்டர் ஒன்று, கேபிள் ப்ரொடெக்டர் ஒன்று ப்ரோ.
பேக் ஸ்கின்னு. ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
இது எல்லாமே சேர்த்து வெறும் 350 ரூபா ப்ரோ.
350 ரூபா தானே?
வெறும் 350 ரூபா சரிங்களா?
ஆ
இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் இன்னொன்னு என்னன்னா, எனக்கு இந்த மாரி லாஸ்ட் டைம் நான் போட்டேன் ப்ரோ ஆஃபர், அதுக்கு வந்து எனக்கு நேரில் வந்தது கொரியர் நிறைய ப்ரோ, நிறைய கொரியர் போட்டேன்.
ம்
ஏன்னா 2 வருஷம் நான் போடாத கொரியர் இந்த ஒரு மாசத்துல நான் போட்டிருப்பேன். நம்மளே ஒன்று தெரியுமா ப்ரோ, மந்த்லி மந்த்லி தான் வீடியோ எடுப்போம்.
ஆமாம் ஆமாம்
நம்ம லாஸ்ட் வீடியோவே 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எடுத்தோமே கரெக்டா ப்ரோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு திருப்பி உங்களை கூப்பிட்றேன்னா ஏன்னா திருப்பி இதை மக்கள் நிறைய எதிர்பார்க்கிறாங்க. இதை நம்ம பெருசா எடுத்துட்டு போனா தான் பண்றோம் ப்ரோ சரிங்களா?
ம் 350.
வெறும் 350 ரூபா, 6 பொருள் 350 ரூபா ப்ரோ, ஐஃபோன் கஸ்டமர் சரிங்களா?
ஓகே ஓகே.
அதே போல ஹெட்செட் ப்ரோ, ப்ரோ.
ஆ
நல்லா நல்லா கேட்டுங்க.
ஆ.
இதுக்கப்புறம் மொபைல் வேர்ல்டுல லோக்கல் ஹெட்செட்லாம் கிடையாது.
ம்.
100 ரூபாய் ஹெட்செட்னா என்கிட்ட வராதிங்க, என்கிட்ட இருக்காதுன்னு அதை பண்ண போகிறது இல்லை. நான் 100 ரூபாய் ஹெட்செட் உங்ககிட்ட விற்று கெட்ட பேர் வாங்குறதோட ஒரிஜினல் விற்று நல்ல பேர் வாங்கிடலாம்.
ம்.
நான் 100 ரூபாய் ஹெட்செட் வித்தனா 10 வித்துருவேன் ப்ரோ. ஒரிஜினல் வித்தனா 2 விற்பேன். ஆனால் எனக்கு நல்ல பேருன்னு ஒன்று இருக்குல்ல ப்ரோ, அது என்ன பிராண்டு, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுக்கப்புறம் அதான் பண்ண போகிறேன். விவோட ஹெட்செட் ப்ரோ, சரிங்களா?
ஆ. ஒரிஜினலா?
Original bro, Vivo இது ஒரிஜினலு.
okay. ஆ.
இதை பாருங்க ஒரிஜினல், அப்படியே இருங்க.
ஆ.
ஓப்போட ஒரிஜினல்.
ஆ.
ஓகேவா ப்ரோ?
இதெல்லாம் ஒரிஜினல்.
எல்லாமே ஒரிஜினல் ப்ரோ.
ஓகே.
ஐஃபோனோட ஒரிஜினல்.
ஆ.
சரி, நான் ப்ரைஸ் சொல்கிறேன்.
ஆ.
ஓப்போ விவோ இருக்குல்ல ப்ரோ, ஓப்போ விவோட ஹெட்செட் ப்ரைஸ் வந்து 500 ரூபா ப்ரோ.
ஆ. ஃப்ளாட்டாக 500 ரூபா.
ஃப்ளாட்டாக 500 ரூபா.
ஓகே.
ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு ஹெட்செட் வாங்க போனீங்கன்னா, நல்ல ஹெட்செட் வாங்க போனால் 250 ரூபா 300 ரூபா ஆகிடும் ப்ரோ.
ம். ம்.
ஆனால் அது பிராண்டா இல்லையான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, சரிங்களா?
ம்.
இது கம்பல்சரி பிராண்ட், 100% ஒரிஜினல்.
ஓகே.
500 ரூபா.
500 ரூபா.
500 ரூபா கொடுத்துட்டீங்களா வாங்கிட்டு போயிடலாம் ப்ரோ. அதே போல் ஐஃபோன் ஹெட்செட் ப்ரோ, சரிங்களா?
ம். ஆ.
நான் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
ஒர்த்து, சத்தியமாக ஒர்த்து. ஐஃபோன் யூஸருக்குலாம் இது ஒரு வர மாரி 1200 ப்ரோ.
ஆ. 1200.
ஆன்லைனில் தாராளமாக செக் பண்ணிங்க, இதோட ப்ரைஸ் என்னன்னு ஐஃபோன் யூஸருக்கு தெரியும்.
ம்.
1200 நம்ம கிட்ட தர 100% ஒரிஜினல் ப்ரோ, சரிங்களா?
ஓகே. ஆ.
அப்புறம் ப்ரோ போட்டு, சரிங்களா?
ஆ.
800 800 bro. Neck band 800, earbuds 800.
800 800. ஆ.
நீங்கள் ரெண்டும் இதை சேர்த்து வாங்குறப்ப 1500 ப்ரோ, சரிங்களா ப்ரோ?
1500. ஓகே.
இது லிமிடெட் ஸ்டாக் தான், இது லிமிடெட் ஸ்டாக் தான்.
லிமிடெட் தான். ஆ.
அதே போல் ஐஃபோனோட ஹெட்டும் கேபிளும் ப்ரோ.
ஆ.
ஐஃபோனோட ஹெட் என்ன ப்ரைஸ் உங்களுக்கு கிளியராக தெரியும், கேபிள் என்ன ப்ரைஸ்ன்னு தெரியும்.
ஆ.
இது ரெண்டும் போய் நீங்கள் ஷோரூம் வாங்கினா கண்டிப்பாக 4000 ரூபாய் ஆகிடும்.
ஆ.
கம்மி பண்ணனா 1800 ரூபாய் கம்மி பண்ணுவான்.
ஆ.
இதை கம்மி பண்ண எப்படி தெரியுமா ப்ரோ? கம்மி பண்ணா எதனா ஃபோன் வாங்குறப்ப ப்ரோ 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், 1000 ரூபாய் கொடுங்க, அப்படிதான் கம்மி பண்ண தவிர இது ஃப்ரீயாக அந்த போலாம் தரமா.
ஆ.
ஏன்னா இது ஒரு எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட். இது 750 bro.
ம். Head 750.
Head 750, cable 550, சரிங்களா?
ஆ. 550. ஓகே.
அப்புறம் ப்ரோ 7 in 1 stop. நம்ம கேஜெட் பண்ணியிருந்தோம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நடுவில் நிறுத்துறது காரணம் என்னன்னா இந்த பொருள் நல்லா இல்லை, இதை கேஜெட் பண்ணுறதுனால ஸ்டாக் பொருள் வந்து எதுவுமே நல்லா இல்லை, கஸ்டமர் யூஸ் பண்ணால் 10 நாளில் 15 நாளில் போயிடுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டாப் பண்ணுது.
ம். ஆ.
இப்போ வந்து நல்ல குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ப்ரோ, சரிங்களா?
ஆ.
480
480 தான். 7 in 1.
7 in 1 bro.
Okay.
அதே மாதிரி என்கிட்ட வந்து ப்ரைஸை மட்டும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க, ப்ராடக்டை கம்பேர் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ. ஆ. ஆ.
அதே போல் ஏர்பட்ஸ் ப்ரோ
ஆ. பத்து 550.
550 C type.
ஆ.
இதை பாருங்க, உடனே கனெக்ட் ஓப்பன் பண்ண உடனே ஏர்பட்ஸ் கனெக்டட்னு வந்துச்சா?
சூப்பர். ஆமாம், வந்துச்சு ப்ரோ, தெரியுதே.
மேலே வந்துச்சு, தெரியுதா ப்ரோ?
ஆ.
ஏன்னா இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ.
பட்ஸ் இது ஓப்பன் பண்ணோன்னே மேலே வந்துடும். அதே போல் ஒரிஜினல் ஏர்பட்ஸில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குமோ அது எல்லா ஃபீச்சரும் இதில் இருக்கு ப்ரோ.
ம். என்ன பிராண்டு ப்ரோ அது?
அதான் ப்ரோ ஐஃபோனோட மாஸ்டர் காப்பி, இது Copy இல்லை மாஸ்டர் காப்பி, சரிங்களா?
Master copy. ஓகே.
அப்புறம் ப்ரோ நம்மகிட்ட சர்வீஸ் ப்ரோ, சர்வீஸ் நம்ம ரொம்ப நாளாக சர்வீஸ் பண்ணி ப்ரோ.
ஆ.
அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன்.
ஆ.
டெம்பர் கிளாஸ் இப்போ டெம்பர் கிளாஸ்லேயே அதிகமாக சம்பாதிக்குது சாம்சங் எஸ் சீரியஸில்.
ஆ ஆ
S24 Ultra, S25 Ultra, S23 FE அதோட டெம்பர் கிளாஸ் ப்ரோ. அதே போல் அந்த மாடலுக்கெல்லாம் ஒரிஜினல் டெம்பர் கிளாஸ் போட்டால் மட்டும் தான் ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும்.
ஆ ம்
நார்மலாக இந்த மாதிரி டெம்பர் போட்டிங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டே ஒர்க் ஆகாது ப்ரோ, ஒர்க் ஆகாது.
ஒர்க் ஆகாது. ஆ
நம்மகிட்ட அது எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ப்ரோ. இதுலேயே பாருங்கள், மென்ஷனே பண்ணிடுவான்
100% support, finger print unlock.
Unlock. சரிங்களா? 200 ப்ரோ.
200.
என்னடா இதெல்லாம் ஐஃபோனுக்கே 60 ரூபா சொல்லிட்டேன். இதெல்லாம் இதில் ஒர்த்து. ஏன்னா மொபைல் அந்த எல்லா மொபைலும் 1.5 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா கிட்ட வந்துடும் ப்ரோ.
ம்
இது எஸ் சீரியஸ் வச்சுக்கிற கஸ்டமருக்கு வந்து 200 கொரியர் நாங்களே போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே. வெளியே வாங்கினா எவ்வளோ வரும் அது?
சரிங்களா? வெளியே ப்ரோ இதெல்லாம் கம்பல்சரி 1500 ரூபாய், 1300 ரூபாய், 1000 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் ஒட்டுறாங்களே.
ஆ
நான் ஏசியை போட்டால் நானும் நல்லா சம்பாதிக்கலாம் ப்ரோ, ஏசி தான் போடணும்.
<laughs> ஓகே.
சரிங்களா? அப்புறம் Mobile service bro.
ஆ
சரிங்களா ப்ரோ? கிளியராக சொல்கிறேன், கிளியராக கேட்டுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு மொபைல் எடுத்துகிட்டு வர முன்னாடி கால் பண்ணுங்க.
ம்
இதுக்கு முன்னாடி நாங்கள் கால் எடுக்க மாட்டோம், நிறைய கம்ப்ளைண்ட் எங்க சைடு இருந்தது, அதெல்லாம் விட்டுருங்க ப்ரோ. கால் இதுக்கப்புறம் கடையும் தனியாக ஒரு நம்பர் வச்சாச்சு ப்ரோ. கால் பேச தனியாக ஒரு ஆள் வச்சாச்சு.
ம்
ஃபோன் பண்ணுங்க, எந்த மாடல் உங்களுக்கு, என்ன பிராண்ட் உங்களுக்கு, என்ன டிஸ்பிளே போட போகிறோம், எல்லா டீட்டெயிலாக கேட்டுங்க. வரப்போ மொபைல் சார்ஜர் போட்டு எடுத்துருவாங்க. சரிங்களா? கால் பண்ணிட்டு ப்ரோ நீங்கள் வந்து ஒரு டைம் உங்களுக்கு நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க அப்போ தான் வருவோம் நாங்கள். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க அந்த டைம் சொல்லுங்க. வரது ஒரு 1 ஹவர் முன்னாடி கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பொருளை வர வச்சிருவோம் ப்ரோ. வந்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷம் தான், அதிகபட்சமே 25 நிமிஷம் ப்ரோ. கழட்டி மாட்டுறது 25 நிமிஷம் பக்காவாக பண்ணி கிளியராக கொடுக்குறோம் ப்ரோ. அதே போல் 800 டிஸ்பிளே நாங்கள் பண்ணுறது இல்லை. ஸ்டார்டிங்கே 1200 தான் சொல்லிட்டு இருந்தோம், 1200 தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 1200 டிஸ்பிளேக்கு தான் நிறைய ரெஸ்பான்ஸே அதில் தான் வந்தது.
ம்
சரி, லாஸ்ட் டைம் 800 பண்ணோம், பண்ணிட்டு போனாலும் வருது இல்லை. 1200 பண்ணவங்களுக்கு ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ.
ஆ
இதை பாருங்க, நேற்று ஒரு கஸ்டமரு தெரியுதா ப்ரோ,
சரி.
உங்கள் சேனல் தான் பார்த்துட்டு வந்தார்.
ஆ
நான் ஒரு வீடியோ எடுத்தேன்.
ஆ
அவரோட மொபைல் எடுத்துட்டு அந்த விதமே சரி இருக்காது.
ஆ
அது வெளியே போய் எங்கேயோ கேட்டு இருக்காங்க. அவர் மொபைல் மட்டும் பாருங்க ப்ரோ.
பா தூள் தூள் ஆகிட்டுக்குதே.
ப்ரோ ஃபுல்லாக மாற்றினேன், தனித்தனியாக எல்லா ஸ்பேரும் அவர் கையில் இருக்கு.
ஆ
மாற்றின ஸ்பேர் எல்லாமே
ஆ
அவர் கையில் இருக்குது. அவரோட இதுதான் அவர் மாற்றின புது மொபைல் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருக்கேன்.
புது மொபைல். ஆ
1800 தான் அது சார்ஜே பண்ணேன்.
மொத்தமாக 1800 தான்.
Display, frame, back door, speaker, inner எல்லாமே காலி ப்ரோ. அந்த மாடல் 1800 சார்ஜ் பண்ண ப்ரோ.
ம்
அதுதான் அந்த கஸ்டமர் வரதுக்கு முன்னாடி 1 ஹவர் முன்னாடி எனக்கு கால் பண்ணிட்டு தெளிவாக வந்தார். அவருக்கு நான் உடனே பண்ணி கொடுத்துட்டேன். அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பாரு, நான் கால் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு உடனே பண்ணி கொடுத்தாருன்னு.
ம்
அதே தான் கஸ்டமருக்கும். லாங்ல வரப்போ கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த டைம் பேட் கமெண்ட் வாங்காத அளவு தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
ம்
எல்லா காலுமே பிக் பண்ண போகிறோம் ப்ரோ. இப்போ இந்த மந்தோட டார்கெட் அதுதான்.
ஓகே.
ஒரு கஸ்டமரையும் நம்ம அவாய்ட் பண்ண போகிறது இல்லை, எல்லா கஸ்டமரையும் பிக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ப்ரோ நம்ம ஸ்பெஷலி ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆ
3ஆம் தேதி நம்ம ஸ்டூடெண்ட் 2 பேரும் ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஆ வரும்.
வர 3 2 கஸ்டமர் ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க.
கிளாஸ் என்கிட்ட வந்து படிச்சு வந்து 7500 ரூபாய் ஃபீஸ் கொடுத்தாங்க ப்ரோ.
ம்
இன்னைக்கு அவங்க எவ்வளோ லட்சத்தில் சம்பாதிக்க போகிறாங்க. அதுதான் லைஃப்ல எப்படி முன்ன வருதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ. சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் காசு இருக்கும், ஆனால் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தெரியாம இருப்பாங்க. லைஃப்ல என்ன பண்ணுன்னு தெரியாம இருப்பாங்க ப்ரோ. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் உங்க கையில காசு இருக்கோ இல்லையோ, ஒரு ஐடியா வந்து பாருங்க. நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அது உங்களுக்கு ஓகேவான்னு அதுக்கான ஸ்டெப்பை எடுத்துட்டு அப்படி மேலே வாங்க. நான்லாம் அப்படிதான் ப்ரோ மேலேயே வந்தேன். என்கிட்ட என்னோட பேக்ரவுண்ட்லாம் பெருசுலாம் இல்லை. நான் அடிப்பட்டு அடிப்பட்டு தான் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கேன். அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா, வந்து கால் பண்ணி பேசி பாருங்க. நான் ஐடியா தரேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பண்ணுங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ.
சரிங்களா? சரிங்களா ப்ரோ? ஏன்னா லாங்லேருந்து வரவங்களுக்கு இதுதான் ப்ரோ. ஏன்னா நான் நியர்பை இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க ப்ரோ. சரிங்களா? ஏன்னா இன்னொன்று வந்து கஸ்டமர் வெளியே வெயிட் பண்ணுறப்போ அவங்க கிட்ட வேறு ஃபோன் இருந்தனா யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்க டைம் போகிறது தெரியாது.
டைம் பாஸ் ஆகிடும். ஆமாம். ம்
நம்ம ஃபோனை நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க, அதான் நம்மளை அப்படியே எட்டி எட்டி பார்ப்பாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு டைம் கால் பண்ணிட்டு, ப்ரோ என்னோட மொபைலில் டிஸ்பிளே போயிடுச்சு, நான் மொபைல் சார்ஜர் போட்டுட்டு எடுத்து வரேன் ப்ரோ, இந்த டைம்குள்ளே வந்துடுறேன் ப்ரோ சொல்கிறப்போ நாங்கள் ஸ்பேர் அரேஞ்ச் பண்ணி வச்சிருவோம். நீங்கள் வந்து இல்லை கழட்டி ஒரு 25 நிமிஷத்தில் பண்ணி கையில் கொடுத்துட்றோம்.
ஆ
சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு ஹாஃப் அன் ஹவருக்கும் 50 ரூபா 50 ரூபா மைனஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. நீங்களே மைனஸ் பண்ண. இப்போ நான் 1200 ரூபா சொல்கிறேன்ல ப்ரோ, நான் 2 ஹவர் லேட் பண்ணிட்டேன், 1 ஹவர் லேட் பண்ணிட்டேன்னா 1 ஹவர் லேட் பண்ணால் 100 ரூபா மைனஸ் பண்ணிவிடுங்க. 2 ஹவர் லேட் பண்ணிட்டேன்னா 200 ரூபா. இது நாங்கள் எங்களுக்கே தர பனிஷ்மெண்ட் மாரி.
ஓகே,
நாங்கள் வந்து ஏன்னா நான் அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன்னா நாங்கள் அந்த அளவுக்கு இப்போ ரெடியாக இருக்கணும் ப்ரோ.
ரெடி ஆகுறீங்க.
இப்போ நாங்கள் ரெடி, எல்லாத்தையுமே ரெடியாக இருக்கோம். ஏன்னா 2 வருஷம் அனுபவம் பெருசாகிடுச்சு, நிறைய பேரை பார்த்துட்டோம். இதுதான் ப்ரோ 25 நிமிஷத்தில் மொபைல் சர்வீஸ் பண்ணி தரோம். லேட் ஆகிற ஒவ்வொரு ஹாஃப் அன் ஹவருக்கும் 50 ரூபா 50 ரூபா மைனஸ் பண்ணுறோம்.
ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்திருக்கோங்க. பார்த்தீங்களே, வெறும் 25 நிமிஷத்தில் உங்களோட மொபைலை வந்து டிஸ்பிளே வந்து மாற்றியே கொடுக்குறாங்க. மறக்காம வரதுக்கு முன்னாடி கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கன்றதுனால டைம் ஷெடியூல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. ஸோ கால் பண்ணிட்டு எந்த டைம் வரலான்னு கேட்டுட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் கால் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெறும் 25 நிமிஷத்தில் ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளே வந்து நீங்கள் மாற்றிட்டு போகலாம். வெறும் 1200 ரூபாயில ஒரு நல்ல டிஸ்பிளே நீங்கள் மாற்றிக்கலாம். அது இல்லாமல் இங்கே இருக்கிற ஆஃபர் எல்லாம் அவங்க கொடுக்குறாங்களா இல்லையான்றது கிராப் பண்ணிட்டு கமெண்ட்டை லீவ் பண்ணுங்க. அது ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.
365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். Information is wealth.